திரையில வந்து ஒரு நடிகன் இந்த விஷயத்த செய்றாங்க. ஒரு நல்ல விஷயம் செய்றாங்கன்னா, ஓகே இவர் தான் என்னுடைய தலைவன் அப்படின்னு சொல்ட்டு இளைஞர்களும் சரி, மக்களும் சரி அவங்களுடைய மைண்ட்ல வந்து ஃபிக்ஸ் பண்ணிர்றாங்க. இந்த நடிகர் வந்தா நல்லா இருக்கும்.
ம்.
இந்த நடிகர் வந்தா எனக்கு நல்லது செய்வாரு. இவங்களே ஒரு சிந்தன.
ம்.
நீங்க எவ்வளோ நேரம் வேணா இங்க இருங்க. தூங்கும்போது மட்டும் உங்க வீட்டுக்கு போங்க. இதெல்லாம் அன்றைய காலகட்டத்தில் பெற்றோர்கள் வந்து சொல்லிக் குடுத்தாங்க.
அது மாரி அ கணவர் வீட்ல இருந்து தன்னுடைய மகள் வந்து தன்னுடைய வீட்டுக்கு வரும்பொழுது, அத வந்து "நீ எப்ப வீட்டுக்கு வந்தாலும் நீ தனியா வரவே கூடாது. உன் கணவன் கூட வரதா இருந்தா மட்டும் இங்க வா." அப்படின்னு கூட எவ்வளவோ சொல்லியிருக்காங்க.
உண்மையாக. அதாவது தமிழ்நாட்ல பொறுத்தவரைக்கும் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களும் சரி, ஒரு ஐம்பது, அறுபது வயசு இருக்கிற நபர்களும் சரி, எம்ஜிஆர் காலகட்டத்தில இருந்து நம்ம பேசி தான் ஆகணும். இவங்களுக்கு யாராச்சும் எடுத்து சொல்லுவாங்கன்னா, சொல்ல மாட்டாங்க. அப்ப இவங்க எப்படி தெரிஞ்சுக்குவாங்கன்னா, சினிமாவ பார்த்தா நெறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ஆமா.
சினிமாவ பார்த்து நெறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப அந்த சினிமால பார்த்தீங்க அப்படின்னா, ஆ உதாரணத்துக்கு இந்த ஆறிலிருந்து அறுபது வரை.
ம்.
ஆ சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த அந்த ராஜபார்ட் ரங்கதுரை. ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த ஆ ஆறிலிருந்து அறுபது வரை. இந்த மாரி படத்தெல்லாம் பார்த்து குடும்பம்னா எப்படி இருக்கும்? அப்படின்னு சொல்ட்டு அந்த படத்த பார்த்து அவங்க திருந்துனாங்க. அந்த படத்த பார்த்து தன்னுடைய வாழ்க்கைய அமைச்சுக்கிட்டாங்க.
ஆனா, இன்னைக்கு வர படங்கள்லாம் இளைஞர்களையோ, அ சமுதாயத்தையோ, மாணவர்களையோ முன்னேற்ற மாரி அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்ற மாரியான படங்கள் வரலையே!
இல்-
அப்படி வராம இருந்தும் கூட, இன்னைக்கு நம்ம கரூர் சம்பவத்தை எல்லாம் பார்க்கும்பொழுது, எவ்வளோ பேர் தன்னுடைய உயிர வந்து பறி தன்னுடைய உயிர இழந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல அதில இன்னொரு கொடுமையான விஷயம் என்னன்னா, தன்னுடைய குழந்தைய இழந்த அந்த அப்பா, அம்மாலாம் குடுக்குற இது. ஆ நான் அவர நான் பார்த்துட்டேன். அவருக்காக என் பிள்ளைய நான் குடுத்துருக்கேன். அவருக்காக என் பிள்ளைய இழந்தேன். <tsk> அதாவது என் பிள்ளை இழந்ததுங்கிறத விட, அவரு அவங்க வந்து ரொம்ப போற்றுகிற, கொண்டாடுற ஒரு தலைவன பார்த்ததுல அவங்களுக்கு ஒரு திருப்தி அடையிறாங்க. <tsk> அந்த மாரியான மனப்போக்கெல்லாம் பார்க்கும்போது நமக்கெல்லாம் ரொம்பவே நெஞ்சு வந்து ரொம்ப பத பதைக்குது. சரி குடும்பத்துக்கு அவ்வளோதான மதிப்பு அப்படிங்கிற மாரி தெரியுது எனக்கு.
அதாவது இறைவன் வந்து அழகான குடும்பம், அழகான குழந்தை குடுத்திருக்காங்க. சமீப காலமாக தமிழ்நாட்ல வந்து ஆவரே- அ தமிழ்நாட்ல ஆவரேஜா நம்ம யோசிக்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு காலகட்டத்தில பத்து பேர் திருமணம் செய்றாங்கன்னா, அதுல ஆறு பேருக்கு தான் திருமணம் முடிஞ்சு நல்லபடியா குழந்தை அந்த பாக்கியம் வந்து இறைவன் குடுக்குறான்.
ம்.
அந்த பத்து பேர்ல ஆறு பேத்துக்கு தான் கிடைக்குது.
ஆமா.
ஆறு பேர் வந்து அவங்க போகாத கோயில் கிடையாது.
எல்லாம்
அவங்க தொழுவாத இடம் கிடையாது. அவங்க ப்ரே பண்ணாத சர்ச் கிடையாது.
இன்னைக்கு பாதி கப்பிள்ஸும் ஃபெர்டிலிட்டி சென்டர்ல தான் வந்து நிக்கிறாங்க.
நீங்க திரும்புற இடம்லாம் ஃபெர்டிலிட்டி தான்.
ஆமா.
அப்படி இருந்தும் நீங்க சொன்னீங்க அந்த கரூரு அந்த நிலவரத்த அந்த சம்பவம் கரூர் சம்பவத்த நீங்க சொல்லியிருந்தீங்க.
சம்பவம். ம்.
அந்த கரூர் சம்பவத்துல ரெண்டு வயசு குழந்தை, மூணு வயசு குழந்தைன்னு சொல்லிட்டு நெறைய பேர் வந்து தம் அந்த குழந்தைய வந்து இறந்து போயிருக்காங்க.
ம்.
ஆனா, இவங்களுக்கு வந்து அந்த ஃபீலிங் இல்ல. நீங்க சொன்ன மாரி உண்ம. அவங்களுக்கு வந்து கவலையே இல்ல.
ம்.
இறைவன் வந்து கஷ்டப்பட்டு இன்னைக்கு ந- இன்னைக்கு காலகட்டத்துல அந்த குழந்தை பாக்கியம், அந்த அழகான குடும்பம் எல்லாத்தையும் குடுத்து, ஒரு நடிகர் பின்னாடியோ, ஒரு அரசியல்வாதி பின்னாடியோ போலாங்களா? யோசிக்க வேணாம். சாதாரண ஒரு நடிகன். கேமரா இருந்துச்சு, கையில டயலாக் பேப்பர் குடுத்தா தான் பேசயே ஆரம்பிப்பாங்க. அந்த நடிகர் பின்ன நம்ம போலாமா? போலாம். அந்த நடிகர் எப்படி? தகுதி வாய்ந்தவரா? எல்லாத்தையும் நம்ம வந்து யோசிக்கணுங்க. ஆனா, இன்னைக்கு யாரும் யோசிக்கிறதில்ல. திரையில பார்த்தவர நம்ம தரையில பார்த்துட்டோம் அப்படின்னா, இவரு பெரிய மகானு அப்படின்னு நெனச்சுக்கிறாங்க. மகான்லாம் கிடையாதுங்க. ஆனா ஒரு சில பேர் சொல்றாங்க, எம்ஜிஆர் போல நான் வருவேன் அப்படின்னு சொல்லி புதுசா கட்சி ஆரம்பிச்சவங்கலாம் சொல்றாங்க. எம்ஜிஆர் போலலாம் யாராலயும் வர முடியாது.
ம்.
சொல்லலாம். அவருடைய இருந்த நோக்கம் வேற, அவருடைய கொள்கை வேற. இப்ப கட்சி ஆரம்பிக்கலாம். ஆனா கொள்கை? கேள்விக்குறி. அதாவது பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, சினிமால ஒரு சில காட்சிகள் இருக்கும். அதாவது ஒரு போர்க்களத்தில் புறமுதுகை காட்டி ஓடியவரை தலைவனாகவோ, அரசனாகவோ மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது மறுக்கப்படாத உண்மை, மறுக்க முடியாத உண்மை.
ம்.
புரியுதுங்களா? ஆனா, ஒரு திரைப்பட காட்சியிலே நம்ம ஏத்துக்க மாட்டோம். ஒரு ஹீரோ வந்து மக்கள விட்டுட்டு ஓடுறவங்கள, அது அவர வந்து ஹீரோவாவே மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா, நேர்ல ஒரு சம்பவம் நடக்கும்போது அவர் வந்து அந்த அந்த இடத்த விட்டு உடனே கிளம்பிர்றாரு. அந்த தலைவரும், அந்த நடிகரும் அந்த இடத்தை விட்டு உடனே கிளம்பிர்றாரு. கிளம்புனதுக்கு அப்புறமும் அவர எப்படி மக்கள் வந்து இவரு தலைவரு, இவர் வந்து அரசன்னு சொல்லி மக்கள் எப்படி ஏத்துக்குவாங்க?
இல்ல அவங்க கிளம்புனதுக்கு அவங்க தரப்புல சில காரணங்கள் சொல்றாங்க. அவங்க திரும்பி வந்து அந்த இடத்துல போய் மக்கள சந்திக்காததுக்கும், அவங்களுக்கு சந்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டது அவங்க தரப்புல விளக்கம் குடுக்குறாங்க. சோ
இதாவது இப்ப நான் வந்து பாத்தீ-
நம்ம வந்து அந்த பக்கம் போக வேணாம். இப்ப வந்து ஒரு திரையில் காண்கின்ற நடிகரே தரையில் பார்த்த உடனே தன்னுடைய ஜென்ம சாபல்யம் அடைஞ்ச மாரி அவங்க வந்து தன்னுடைய குழந்தைய பறிகொடுத்தும், தன்னுடைய குழந்தைய இழந்தும், உறவுகள இழந்தும் கூட அவர் பார்த்ததுல ஒரு சந்தோஷம் கிடைக்குது, ஒரு நிம்மதி கிடைக்குதுங்கிற ஒரு மனப்போக்கு. அந்த ஒரு போக்கு. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா, ஒரு லேடி சொல்றாங்க, நான் அ என்னோட ஹஸ்பண்ட் கூட இந்த அவர வந்து இந்த நடிகரா நினைச்சு தான் நான் அவர் கூட வாழ்ந்தேன். இவர நினைச்சு தான் குழந்தையே பெத்துக்கிட்டேன் அப்படின்னு ஒரு ஸ்டேஜ்ல சொல்றாங்க. ரொம்பவே கேட்கும்போதே நமக்கெல்லாம் ரொம்ப <tsk> அது என்ன சொல்றது? அநாகரிகமா இருக்கு. இந்த மாரியான ஒரு ம- மனப்பக்குவம், மனப்பான்மை எல்லாம் எப்படி இந்த அளவு மோசமா இந்த சமுதாயம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு கவலைய வெளிப்படுத்தும் பொழுது, இதுக்கெல்லாம் யார் காரணமா இருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி தானே வருது.
இல்ல இதுக்கெல்லாம் யார் காரணம்னா, இதுக்கெல்லாம் நாம தான் காரணம்.
ம்.
உண் உண்ம அதாங்க. இப்ப இதுக்கு இப் அதாவது இவர் ஒரு நடிகர். சாதாரணமா பொதுவா எல்லாரும் ஒரு நடிகர். அவர் ஒரு நடிகர். என்னுடைய வேலை நான் ஒரு தனி தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்குறேன். மாசம் நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம். வேலைய முடிச்ச உடனே குடும்பத்த பார்க்கணும், மனைவிய பார்க்கணும், குழந்தைய பார்க்கணும். அவ்வளோதான் என்னுடைய பொழப்பு. ஆனா, இவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க அவ- அவருடைய வேலை என்ன? மக்களை மகிழ்விக்கும் ஒரு கலைஞன்.
ம்.
அவ்வளோதான். மக்களை மகிழ்விக்கும் ஒரு கலைஞன். அவர ம என்னுடைய படத்த பார்த்தோம்னா ஒரு மூணு ஒரு மூணு மணி நேரம், ரெண்டரை மணி நேரம் எந்த கவலையும் இல்லாம என்னை திரையில பார்க்குறாங்க. ஒரு சந்தோஷம். அவ்வளோதான். அதோட முடிஞ்சு போச்சு. அத விட்டுப்புட்டு நீங்க சொன்ன மாரி, ஆ ஆ அந்த நடிகர பார்த்து தான் நான் வந்து இவர திருமணம் செஞ்சுக்கிறேன். அந்த நடிகர பார்த்து தான் நான் இவர் கூட வாழ்றேன். இது வந்து பார்த்தீங்கன்னா, அறியாமை தான் சொல்லுவோம். இது வந்து சினிமா போதைன்னு தான் சொல்லுவாங்க.
ஆமா.
சினிமா போத. அ அவங்களுக்கு தெரிய மாட்டுது. இது எல்லாமே. அதாவது அந்த ரெண்டரை மணி நேரம் சினிமால அவங்க எத்தன டேக் எடுத்தாங்க? அதுக்கு பின்னாடி அவங்க என்னென்ன வொர்க் அவுட் பண்ணாங்க? அது எதுவுமே இல்ல. அந்த அவுட்புட் அந்த அவுட்புட்ட மட்டும் பார்த்துட்டு, சரி ஓகே, சூப்பரா இருக்கியா? ஓகே சூப்பர்யா. இவர நம்ம ஃபாலோ பண்ணலாம்யா அப்படின்றாங்க. அது கிடையாது. இப்ப நான் ஒரு தலைவன், ஒரு நடிகன், நான் வந்து அவர சூஸ் பண்றேன்னா, அவருக்கு தகுதி இருக்கா? தலைவன் ஆகுறதுக்கு தகுதி இருக்கா? ஆ மக்களுக்கு நல்லது செய்வாரா? இத நான் எல்லாமே சிந்திக்கணும். நான் ஒரு படிச்சவன். நான் எடுத்தோனே பார்த்து நான் ஓட்டு போட மாட்டேன். நான் இன்ன வரைக்கும் நான் ஓட்டு போட்டதே இல்ல யாருக்குமே. நான் நோட்டாக்கு தான் போட்டிருக்கேன்.
ஓ!
ஏன் நோட்டாக்கு நீங்க வந்து போடுறீங்க அப்படின்னா, என் ஓட்டு கள்ள ஓட்டு வந்துச்சுன்னா.
ம்.
நான் நோட்டாக்கு தான் போட்டிருக்கேன். நீங்க சொல்லலாம். இல்லங்க நீங்க யாருக்காவது ஓட்டு போடாம உங்க தொகுதியில யாராவது இருப்பாங்களே. யாருமே இல்லையே நல்லவங்க.
ஒரு இளைஞனான உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டுல நீங்க ஓட்டு போடுற அளவுக்கு தகுதியான ஒரு தலைவர் இல்ல அப்படின்னு நினைக்கிறீங்க.
தலைவர் இல்லங்க.
ம்.
இப்ப உதாரணத்துக்கு அண்டை மாநிலம். ஆந்திரா மாநிலம் அண்டை மாநிலம்.
ம்.
ஆந்திரா மாநிலத்தில கடந்த பத்து வருஷமாவே அந்த ரேஷன் அரிசி நான் போய் கடையில தான் போய் வாங்கணும்னு அவசியமே இல்லங்க.
ம்.
என்னுடைய ரேஷன் பொருட்கள் நான் போய் கடையில தான் போய் வாங்கணும்னு அவசியமே இல்ல ரேஷன் கடையில.
ம்.
வீடு தேடி வருதுங்க. நான் தவறு சொல்லல. நான் இப்ப இருக்கிற அர ஆட்சியையோ, அரசையோ இப்ப இருக்கிற ஆட்சியையோ, அரசையோ நான் தவறு சொல்லல.
ம்.
அண்டை மாநிலத்த பண்றாங்க. இங்க ஏன் பண்ண மாட்றாங்க?
இங்க முதியோர்களுக்கெல்லாம் வீடு தேடி கொண்டு குடுக்குறாங்களே!
இல்லையே, இது ஆந்திராலயும் இருக்கே. நீங்க பாருங்களேன்.
ம்.
இங்க இருக்கிற மீடியா வந்து யாரு வந்து வெளி அத வந்து வெளிய கொண்டு வந்திருக்கா?
ம்.
ஆந்திரால மு அந்த முதியோர் இல்ல அந்த முதியோர்களுக்கு பார்த்தீங்கன்னா, நாற்பத்தஞ்சு வயசு மேல இருக்கிறவங்களுக்கு பெண்மணிக்கு வருஷம் பதினஞ்சாயிரம் ரூபாய் பணம் வருது.
ம். ம்.
எல்லா அக்கவுண்ட்லயும் கிரெடிட் ஆகுது. ஆதார் கார்டு, வோட்டர் கார்டுலாம் வீடு தேடி வந்து குடுக்குறாங்க.
ம்.
இது உண்ம. உங்களுக்கு சந்தேகம் வந்தா நீங்க போய் பஸ் ஏறி கூட நீங்க போய் பார்க்கலாம். மெட்ராஸ்லேருந்து எழுபது கிலோமீட்டர் தான் ஆந்திரா உங்களுக்கு. தாராளமா நீங்க போய் பார்க்கலாம். வீடே இல்லாதவங்களுக்கு நானூத்தி ஐம்பது சதுர அடி வீடு குடுக்குறாங்க.
ம்.
ஆந்திரால. இதே இந்திய நாட்டை சேர்ந்த ஒரு மாநிலத்தில.
ஆனா இங்க பண்றதில்ல. சரி, இப்ப இருக்கிற ஆட்சிகள் பண்றாங்களா? இல்ல அதற்கு முன்னாடி இருக்கும் ஆட்சிகள் பண்றாங்க பண்றதில்ல.
ம்.
நோக்கம் என்ன?
ம். சம்பாதிக்கணும்.
தெரியல.
இதே ஆந்திரால பார்த்தீங்கன்னா, அ மல்டிநேஷனல் கம்பெனிஸ் வந்து நெறைய முதலீடு கொண்டு வராங்க. நெறைய கம்பெனிஸ் வந்து ஆந்திரால முதலீட்ட பெருக்கியிருக்காங்க. புதிய புதிய உற்பத்தி தளத்த துவங்குறாங்க. அ அதாவது ரொம்ப தொலைநோக்கு பார்வையோட, தன்னுடைய மாநிலத்து மக்களுக்கான நல திட்டங்களை எல்லாம் ஒவ்வொரு விஷயமா முன்னெடுத்து வச்சு, அவங்க வந்து அவ்வளவு முன்னேற்றத்திற்காக செஞ்சுட்ருக்காங்க. ஆனா, இங்க வந்து நம்ம எல்லாத்தையுமே நம்ம தவற விட்டுட்டுருக்கிறோம் அப்படிங்கிற மாரியான ஒரு கருத்துக்கள் அ இருக்குது. நம்ம எல்லா செய்திகள பார்த்துட்டு தான் வரோம். அத நம்ம ஒரு பக்கம் வைப்போம். ஆனா, இன்னைக்கு இருக்கிற நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற இளைஞர்கள்ட்ட வந்து அந்த அளவு அது என்ன சொல்றது? இதெல்லாம் பகுத்து பார்க்கிற ஒரு மனநிலை இருக்கா? ஒரு மாநிலத்தையும், நம்முடைய மாநிலத்தையும் ஒப்பிட்டு பார்த்து, அந்தந்த மாநிலத்தில என்னென்ன வளர்ச்சி திட்டங்கள் செய்றாங்களே, நம்ம மாநிலத்தில ஏன் இதில செய்யல? அப்படிங்கிற சிந்தனை, பகுத்து ஆராயிற ஒரு சிந்தனைகள்லாம் இருக்கா? இல்ல இந்த விஷயங்கள்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போகாம எல்லாம் மூடி மறைக்கப்படுகிறதா ஆட்சியாளர்களால்? அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கே.
அதாவது ஆட்சியாளர்கள் மறைக்கப்படுகிறார்களா? அப்படின்னா இல்ல. அது ஓப்பனாவே தான் இருக்கு. நாம தான் போய் சர்ச் பண்ணி எடுக்கிறதில்ல.
ம்.
அது அது வெளிப்படையா தான் இருக்கு.
இப்போ அ மாநில அரசுல என்னென்ன விஷயங்கள் நடக்குதோ, அது மட்டும் தான் இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா டிவி மீடியால வந்து நம்ம பார்க்க முடியும். ஏன்னா, எல்லாரும் அவ எல்லா மீடியா அவங்க கண்ட்ரோல்ல இருக்கு. சோசியல் மீடியாவ தவிர, மத்தபடி மெயின் ஸ்ட் ஸ்ட்ரீம் மீடியா, அ பத்திரிகைலாம் பார்த்தீங்கன்னா, அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது, அவங்க என்ன செய்றாங்களோ அந்த செய்தி மட்டும் தானே அங்க போகும். பாமர மக்கள்லாம் எல்லாருமே சோசியல் மீடியா Twitterலயோ, Instagramலயோ, இல்ல ஒரு செய்தி த தொலைக்காட்சியில அவங்க பார்ப்பாங்களா? இல்ல. சாதாரண ஒரு டிவில தான் பார்ப்பாங்க. அந்த டிவில நீங்க என்ன குடுக்குறீங்க? அதுதான் அவங்க மைண்ட்ல படியும். ஓ! இவங்க இப்படி பண்றாங்க. மத்த மாநிலத்த விட நம்ம மாநிலம் தான் சிறப்பா இருக்கு. இவ்வளோ திட்டங்கள் கொண்டு வருது. மறைக்கப்பட்ட உண்மைகள், திரிக்கப்பட்ட வரலாறு, அதாவது செய்யாத ஒண்ண தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்றது. இன்னொருத்தர் செஞ்ச ஒரு விஷயத்த நான் செஞ்சதா அவங்க மார்த்தட்டிக்கிறது. இதெல்லாம் மக்கள் கிட்ட போகும்போது, சரி இது இவங்க தான் செஞ்சாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய கபாலத்தில இந்த விஷயங்கள் தானே போய் பதியுது. அப்ப அவங்கள எல்லாம் நம்ம எப்படி மாத்த முடியும்?
இல்ல, அதாவது ஆட்சியாளர்கள் ஆட்சியாளர்கள் வந்து அவர்கள் வந்து ஒரு ஆட்சிய வந்து அவங்க எடுத்து நடத்துறாங்க அப்படின்னா, அதுக்குள்ள என்னென்னலாம் விஷயங்கள் இருக்கு அப்படின்னு புத்தம் பொதுவா நம்ம வந்து எதுவுமே சொல்ல முடியாது. புத்தம் பொதுவா எதுவும் சொல்ல முடியாது. நான் ஆட்சி நடத்துறேன், நான் ஒழுங்கா தான் ஆட்சி நடத்துறேன் அப்படின்னு பார்க்கும்போது, அந்த இளைஞர்கள், தமிழ்நாட்டின் எதிர்கால இளைஞர்கள் சிந்திக்கணும், யோசிக்கணும்.
ம்.
இவங்க பண்றது கரெக்ட்டா? நம்ம சூஸ் பண்ற இவர வந்து நான் தலைவனா எடுத்துக்கலாமா? இவர வந்து நான் தலைவரா வந்து சூஸ் பண்ணிக்கலாமா? இதெல்லாம் அவங்க யோசிக்கணும். யோசிக்கிறாங்களா? கிடையாது. உதாரணத்துக்கு இப்ப ஆந்திர மாநிலம்னு நான் சொல்றேன் உங்களுக்கு. ஆந்திர மாநிலம் வந்து இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா, ஒரு தலை சிறந்த மாநிலம். ஆந்திர மாநிலம். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, நாம வந்து இங்க இளைஞர்களுக்கு ஒரு வேலை கிடைக்கிறது பெரும்பாடா இருக்கும். ஆனா ஆந்திரால அப்படி கிடையாது.
ம்.
எல்லாருமே சொந்த தொழில் செய்றவங்க தான்.
கரெக்ட்.
அங்க ஒரு க- அரசு அதிகாரி, ஒரு அரசு வேலையில இருக்குன்னா மதிக்கவே மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க பொண்ணே தரமாட்டாங்க.
ஓ!
அதுதான் உண்மை. யோசிப்பாங்க. நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க? நான் கவர்மெண்ட்.
இன்னைக்கு எல்லாம் கவர்மெண்ட் வேல, கவர்மெண்ட் வேலைன்னு அரசு வேலை இருந்தா கண்ண மூடிக்கிட்டு பொண்ணு குடுக்குறாங்களே.
ஆந்திரால நீங்க சொந்த வேலை செஞ்சா மட்டும் தான் மதிப்பாங்க. சொந்தமா என் சுயதொழில் இருக்குங்க.
ம். ம்.
பிசினஸ் வந்து இவ்வளோ இயர்லி வந்து எனக்கு இவ்வளோ டர்ன் ஓவர், மந்த்லி எனக்கு இவ்வளோ டர்ன் ஓவர்னா பொண்ணு குடுப்பாங்க.
ம்.
அவங்க பொண்ணு குடுக்கும்போதே அவங்க யோசிச்சு தான் குடுப்பாங்க.
ம்.
அரசு வேலையா? மதிக்கவே மாட்டாங்க. நீ பிரைவேட்ல வேலை பார்க்குறியா? மதிக்க மாட்டாங்க.
ம்.
ஏன் நான் சொல்றேன்னா, இந்தியாவிலேயே அவங்க வந்து தலை சிறந்த ஒரு மாநிலம்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு காலகட்டத்தில நெறைய பேர் பார்த்தீங்கன்னா, இந்த அமெரிக்கால போய் செட்டில் ஆவாங்க.
ம். ஆமா.
இந்தியர்கள் எல்லாருமே அமெரிக்கால செட்டில் ஆவாங்க.
நீங்க அமெரிக்கால இருக்கிற இந்தியால இருந்து போய் அமெரிக்கால செட்டில் ஆனாலும் அதிகம் பேர் ஆந்திராவ சேர்ந்தவங்க தான்.
ஆமா. அதிக பேர் தெலுங்கர்கள் தான்.
ஆமா.
அவங்க வந்து அந்த வீரமிக்க அவங்க வேலையில வந்து கரெக்ட்டா இருப்பாங்க. தவறே கிடையாது.
நல்லா படிப்பாங்க. கல்வி அறிவிலும் அவங்ககிட்ட தான். நெறைய ஷார்ப்னஸும் அதிகம் அவங்ககிட்ட தான். நெறைய விவேகமும் அவங்ககிட்ட தான் இருக்கு. அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஆய்வறிக்கையில
இருக்கு. அது ஏன் தமிழ்நாட்டுல இல்ல அப்படின்னு ஒரு கேள்வி என்னன்னா, நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். கேரளாவ பார்த்தீங்கன்னா, அரசியலையும், சினிமாவையும் கலக்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
ஆந்திரால அரசியலையும், சினிமாவையும் கலக்க மாட்டாங்க. நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். ஏங்க அப்ப என் டி ராமாராவ் அவர்கள் வந்து முதலமைச்சரா இருந்தாங்க. நம்ம ஊர் எம்ஜிஆர் மாரி. அவரும் சினிமால இருந்து வந்தவர் தான். அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். ஆனா, அவர் வந்து அன்றைய காலகட்டத்தில ரெண்டு ரெண்டே ரெண்டு தேசிய கட்சி மட்டும் தான் ஆந்திரா வந்து ஆண்டு கொண்டு இருந்தது. அவர்கள்ட்ட இருந்து ஆந்திரா மக்கள்கள் வந்து இந்த தெலுங்கர்கள் நாங்க வந்து தனியா இருக்கணும்.
ம்.
வாழ்க்கையில முன்னேறணும்னு சொல்லி தான் அவர் வந்து கட்சியே ஆரம்பிச்சாரு.
ம்.
அதுக்கப்புறம் அவருக்கு பிறகு வந்து யாருமே அந்த அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா, சினிமாவ கலக்கல.
கரெக்ட்.
ஆனா தமிழ்நாட்டுல பார்த்தீங்கன்னா, இந்த சினிமா மோகம் எல்லாத்துக்குமே இருக்கும். ஆட்சியாளர்கள் இருக்காங்களா? இந்த பொறுப்ப வந்து ஆட்சியாளர் கையிலேயே விட்டுறணும். அவங்களுக்கு தான் அது தெரியும். சினிமாலருந்து வந்தவங்க இந்த எப்படி இது ஒரு ஃபேஷனா போகுது அப்படின்னா, தமிழ்நாட்ட பொறுத்தவரைக்கும், நான் சி இருக்கிற வரைக்கும் ஒரு ஐம்பது வயசு வரை சினிமால நடிச்சிருவேன்.
ம்.
ஐம்பது வயசுக்கு அப்புறம் எனக்கு இந்த தோல் சுருங்கிரும். தோல் சுருங்குனுச்சுன்னா என்னால வந்து மறுபடியும் சினிமால நடிக்க முடியாது.
புகலிடம் வந்து அரசியல்.
அப்ப எனக்கு என்ன பண்றது? எனக்கு பணம் வேணும், சம்பாரிக்கணும். அப்ப நான் அரசியலுக்கு போவேன். எனக்கு நோக்கமும் இல்ல, கொள்கையும் இல்ல.
ம். ம்.
சம்மந்தம் இல்லாம நான் ஸ்டேஜ்ல நின்னு பேசிருவேன்.
ம்.
ஏன்னா எனக்கு வந்து என் ரசிகர்கள் இருக்காங்க.
ம்.
எனக்கு ஓட்டு போடுவாங்க. அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவநம்பிக்கை. இந்த இளைஞர் யோசிக்கிறது இல்ல. இந்த நடிகர் அரசியலுக்கு வந்தா நல்லது செய்வாரா? கேள்விக்குறி. தவறு கிடையாது. என் மேல வழக்கு போடுங்க. நான் உண்மைய தான் சொல்றேன். நான் பொய் சொல்லல. நான் வந்து இந்த கட்சியை சேர்ந்தவன், இந்த கட்சியை சேர்ந்தவன்லாம் கிடையாது. நான் சாதாரண ஒரு மனுஷன்.
ம்.
சாதாரண ஒரு கடைநிலை ஊழியன். சாதாரண ஒரு பொதுநலவாதி. நான் தான் பேச முடியும். ஏன்னா பாதிக்கப்பட்டவன் நான் தான்.
கரெக்ட்.
காலங்காத்தால பால் பாக்கெட்ல இருந்து, டீ தூள்ல இருந்து, நைட்டு தூங்கும்போது டிஃபன் வரைக்கும் நான் தான் கஷ்டப்படுறேன். அப்ப நான் என்னுடைய தலைவன் நான் தான் சூஸ் பண்ணணும். இப்ப புதுசா நடிகர் வந்து கட்சி ஆரம்பிக்கிறார். தவறு கிடையாது.
ம்.
இந்தியாவுல யார் வேணா கட்சி ஆரம்பிக்கலாம். அவங்களுடைய கொள்கை என்ன? கருத்து என்ன?
ம்.
நீங்க சொன்ன மாரி கரூர்ல வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு. எதிர்பாராத விதமாக ஒரு விபத்து ஏற்பட்டது. அந்த இடத்துல நான் இறங்கி நான் ஃபோர்ஸ் பண்ணணும். அத நான் சமாளிக்கணும். என்னைய நம்பி தான் இவங்க எல்லாமே வந்தாங்க. நான் அவங்கள நான் கைவிட்டுறக்கூடாது. நான் வந்து இத நான் இந்த பேட்டிய பார்த்து நெறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கீழ கமெண்ட் கூட அடிக்கலாம்.
ம்.
இவர் வந்து இந்த கட்சிய சேர்ந்தவரு. அதனால தான் இவர் இப்படி பேசுறாரு. அப்படிலாம் கிடையாது. நான் எந்த கட்சியுமே கிடையாது.
ம்.
நான் எந்த கட்சி தலைவரையும் சந்தித்தவன் அல்ல.
ம்.
எந்த கட்சியும் நான் சேர்ந்தவன் அல்ல.
ம்.
நான் பொதுவா நான் தூரத்துல இருந்து பார்க்கும்போது எனக்கு தாங்க தெரியுது. இப்ப நான் ஒரு ஆள்னா என்ன மாரி சுத்தி ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்கங்க.
ம்.
எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க.
கரெக்ட்.
கொள்கை என்னங்க? இல்லங்க. கொள்கை என்னன்னே தெரியலையேங்க. எப்படிங்க நான் வந்து அவங்களுக்கு ஓட்டு போட்டு அவர வந்து வாங்க அப்படின்னு சொல்ல முடியும்? நோக்கம் என்னங்க? தவறா இல்ல. இது நெறைய பேர் வந்து எதிர்க்கலாம் என்ன. இது தப்பு கிடையாது. ஏன்னா இப்ப நான் நான் உண்மைய சொன்னா நெறைய பேர் எதிர்ப்பாங்க. தமிழ்நாட்ட பொறுத்தவரை உண்மைய சொன்னாவே பிரச்சனை. ஏன்னா எதிர்ப்பாங்க. எங்கிட்ட இருந்து யார் வந்து வழக்கு போடுறாங்கன்னே தெரியாது.
ம்.
அதுதான் உண்ம. இப்ப அதாவது ஒரு நடிகை கோவால ஒரு நடிகையோட திருமணத்திற்கு இங்கிருந்து ஒரு நடிகர் இப்ப கட்சி கூட ஆரம்பிச்சாரு.
ம்.
இங்க இருக்கிற ஒரு நடிகர் இன்னொரு நடிகையோட தனி விமானத்துல பயணம் செஞ்சு அந்த நடிகை கல்யாணத்துக்கு போறாரு.
ம்.
இதெல்லாம் யாருமே கேட்க மாட்டாங்க. அவரோட ரசிகரே ஏத்துக்க மாட்றாங்க.
ம்.
ஆனா பாதிக்கப்பட்ட மக்கள பார்க்கிறதுக்கு நான் வந்து காவல்துறையிட்ட வந்து இந்த மாரிலாம் சொல்றேன். எனக்கு வந்து எனக்கு அந்த கிரீன் சிக்னல்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது நான் வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்கள பார்க்கணும்னா, எனக்கு வந்து கிரீன் சிக்னல் வேணும். அதாவது அவங்க போகும்போது சிக்னல் ஃபுல்லா கிரீன்ல தான் இருக்கணுமாம்.
ம். அவங்க கேட்கிற எல்லாத்தையும் அவங்க சொ- குடுத்துறணும்.
எல்லாம் கேட்கறது எல்லாமே குடுத்துறணும். ஆனா இவர் வந்து ஒரு நடிகை கல்யாணத்துக்கு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, தனி விமானத்துல போவாங்க. ஆனா பாதிக்கப்பட்ட மக்கள பார்க்கறதுக்கு இத்தன இதெல்லாம் வைப்பாங்க அவங்க. எனக்கு இது இத செஞ்சு குடுங்க. அப்பதான் நான் வருவேன். இவங்க இதெல்லாம் கேட்டுட்டு காவல்துறையால செய்ய முடியாது.
ம். கண்டிப்பா.
ஆனா உடனே அப்படியே பரவும். இது வந்து இவர் வந்து ஆளுங்கட்சி ஆதரவாளரு.
ம்.
அதனால தான் நான் கேட்கிறதே தரமாட்றாரு. நீங்க கேட்கிறதே தப்பா தானே கேட்கிறீங்க.
ம். கரெக்ட்.
நீங்க சரியா கேட்டா அவங்க ஏன் குடுக்காம இருக்க போறாங்க? கேட்கிறதே இல்லையே இவங்க.
அவங்க அப்ரோச் பண்ண விதமே சரியில்ல. அவங்களோட எதிர்பார்ப்பு சரியில்ல அப்படிங்கிற மாரி நம்ம எடுத்துட்டு போறோம் இல்லையா?
இல்ல அதுதான். இ- இது ஆக்சுவலா இதுதான் உண்ம.
எ- என்னோட அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல வெளியாகிற திரைப்படங்கள்ல பார்த்தீங்கன்னா, அது உச்ச நடிகரா இருந்தாலும் சரி, எந்த நடிகரா இருந்தாலும் சரி, அவங்க நடிச்சிருக்கிற படங்கள்ல இளைஞர்களுக்கோ, மாணவர்களுக்கோ, சமுதாயத்துக்கோ எந்த ஒரு மெசேஜ் சொல்றாங்களா? அது கிடையாது. எல்லா ரத்த களரி, வெட்டு, குத்து, கொலை, பழி வாங்குறது இந்த மாரியான விஷயங்கள். ஸோ அந்த அந்த ஒரு ஆம்பியன்ஸ்ல அந்த ஒரு ச- சர்க்கம்ஸ்டன்ஸ்ல சமீபத்தில வெளியான ஒரு படம் பைசன். பைசன்லயும் ஜாதிய வன்முறைகள் எடுத்திருக்காங்க. அதுலயும் சில வன்முறைகள் இருக்கு. பட் இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு கருத்த சொல்லியிருக்காங்க மாணவர்களுக்கு. நல்ல ஒரு இது சொல்லியிருக்காங்க. ஆனா அதே மாரி இன்னைக்கு திரைப்படங்கள் நெறைய நமக்கு வரல.
சினிமா
நீங்க சொன்னீங்க, ஆந்திர மக்கள் வந்து சினிமா பிரபலங்கள் பின்னாடி போறது கிடையாது. இதே என் டி ராமராவ் அ அவரு வந்து அவரோட பேரன் நர லோகேஷ், அதாவது சந்திரபாபு நாயுடு அவரோட பையன்.
ஆனா, அவரு வந்து அந்த சினிமா பிரபலத்தையோ, அ- அப்பாவோட பிரபலத்தையோ எதுவுமே இது பண்ணாம, இன்னைக்கு வந்து அவருடைய ஆந்திர மக்களுக்காக அவ்ளோ விஷயங்கள எடுத்துட்டு போறாரு. அவருடைய தொலைநோக்கு பார்வையாகட்டும், அவருடைய நாலெட்ஜ் ஆகட்டும், மக்களுக்காக சிந்திக்கிறதாகட்டும், அவர் செயல்படுறதாகட்டும். இன்னைக்கு நெறைய பேரு அதாவது அப்பா வந்து முதலமைச்சரா இருக்கிறாரு. அதனால வந்து இவர் எல்லாத்தையும் செய்றாரு அப்படின்னு பார்க்காம, சமுதாயத்துக்காக இந்த அவருடைய மாநில மக்களுக்காக இவ்வளோ விஷயங்கள செய்றாரு அப்படிங்கிறதா அப்படிங்கிறவரோட திறமைய பார்க்குறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல படங்களும் சரி, இங்க இருக்கிற அரசியல்ல இருக்கிறவங்களும் சரி, அவ்வளோ ஒரு திறமையோட, ஒரு படிப்பறிவோட, ஒரு நாலெட்ஜோட இருக்கிறாங்களா? அப்படிங்கிறது கேள்விக்குறி. இவங்களையெல்லாம் வந்து இந்த அளவு இருக்கிறதுக்கே இந்த சினிமாவும் காரணம், இந்த அரசியலும் காரணம். இதெல்லாம் நம்பி போற மக்களும் காரணம். அப்படின்னு தானே எடுத்துக்கலாம்.
இல்ல, அப்படியும் எடுத்துக்கலாம் நம்ம. ஏன் இத வந்து ஆந்திரா அரசியல் சினிமா களம் வேற, தமிழ்நாட்டு அரசியல் சினிமா களம் வேற.
ம்.
மக்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா, திரையில வந்து ஒரு நடிகன் இந்த விஷயத்த செய்றாங்க, ஒரு நல்ல விஷயம் செய்றாங்கன்னா, ஓகே இவர் தான் என்னுடைய தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்களும் சரி, மக்களும் சரி அவங்களுடைய மைண்ட்ல வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. இந்த நடிகர் வந்தா நல்லாருக்கும்.
ம்.
இந்த நடிகர் வந்தா எனக்கு நல்லது செய்வாரு. இவங்களே ஒரு சிந்தன.
ம். அதாவது தமிழ்நாட்டில இருக்கிற இளைஞர்கள வந்து தன்னுடைய தலைவன வந்து திரையில தேடுறாங்க. இந்த ஒரு சூழ்நிலை வந்து நம்ம எப்படி மாத்துறது?
அதாவது ஒரு தாய், தந்தை தன்னுடைய குழந்தைக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்கிறதை விட, பணம் சம்பாரிக்க கற்றுக் கொடுப்பதை விட, அந்த குழந்தைக்கு அரசியல் சொல்லிக் கொடுக்கணும்.
ம்.
இத நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த குழந்தைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற தாய், தந்தை அந்த குழந்தைக்கு அரசியல் சொல்லிக் குடுத்துட்டீங்கன்னா, யார் முன்னாடியும் எந்த இடத்துலயும் தல குனிஞ்சு அவன் நிக்க மாட்டான்.
ம்.
அவன் செய்ற வேலையில அந்த ஒரு நிறுவனத்திலயும் சரி, ஒரு பொது இடத்துலயும் சரி, தல குனிஞ்சு நிக்க மாட்டான்.
ம்.
ஏன்னா ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க.
ம்.
"வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு. ஆனா இங்கேயே வாழ்ந்துகிட்டு இருப்பவர்களை பிச்சை எடுக்க வைக்கும் தமிழ்நாடு."
ம்.
இது உண்ம. பொய் சொல்லல.
ஆ இது உண்மை அப்படிங்கிறது வந்து நான் ஏத்துக்க மாட்டேன். ஏன்னா, பிச்சை எடுக்கிறாங்க அப்படிங்கிற நிலைமைலாம் இப்ப இல்ல.
இல்-
இப்ப வந்து உணவுக்கு பஞ்சம் கிடையாது. நீங்க வந்து யாருக்காவது அன்னதானம் அப்படின்னு சொல்லி குடுக்க போனீங்கன்னா, அவங்களுக்கு ஒருத்தர் இல்ல பத்து பேர் வந்து அன்னதானம் குடுக்குறாங்க. அதுல கூட பொங்கலையோ, சாம்பார் சாதத்தையோ, தயிர் சாதத்தையோ இப்ப யாரும் சாப்பிடுறதில்ல. எல்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, பிரியாணி வேணும். ஒரு டீ, காஃபி, மோர்னா வேணாம். சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் வேணும். இந்த மாரியே இப்போ போயிட்டாங்க. ஸோ உணவுக்கு பஞ்சம், பிச்சை எடுக்கிறாங்க அப்படிங்கிற நிலை வந்து இல்ல. இன்னொன்னு வந்து வேலை வாய்ப்பு இல்ல, வேலை கிடைக்கல அப்படிங்கிறதும் நான் ஏத்துக்க மாட்டேன். ஏன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற நிறைய நிறுவனங்கள், உற்பத்தி சார்ந்த நிறுவனங்கள், அ தொழிலாளர்கள நம்பி இருக்கிற நிறுவனங்களுக்கு இன்னைக்கு வந்து ஆள் வேலைக்கு ஆள் கிடைக்கல. ஏன்னா, இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டுல இ- இருக்கிற இளைஞர்கள் வந்து வேலைக்கு செய்ய தயாரா இல்ல. கடின உழைப்பு குடுக்க தயாரா இல்ல. நெறைய பேர்ட்ட ஒழுக்கம் இல்ல, நேர்மை இல்ல. சொகுசா இருக்கணும், நல்ல சம்பளம் கிடைக்கணும், ஜாலியா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ம- மனப்பாங்கு. கஷ்டப்பட்டு உழைக்கணும், கடினமான வேலை எடுத்து செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்ல. ஸோ இன்னைக்கு நிறுவனங்கள் தான் ஆட்கள் பற்றாக்குறைய கஷ்டப்படுறாங்களே தவிர, இன்னைக்கு வேலை இல்லாம யாரும் பாதிக்கப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்கன்னு நான் எடுத்துக்க மாட்டேன்.
இல்ல. அதாவது வந்தாரே வாழ வைக்கும் தமிழ்நாடு, இங்கேயே வாழ்ந்து கொண்டு இருப்பவர்களை பிச்சை எடுக்க வைக்கும் தமிழ்நாடு. இந்த வசனத்த நான் சொன்னேன் உங்கள்ட்ட.
ம். ம்.
இங்கேயே வாழ்ந்து கொண்டு இருப்பவர்களை பிச்சை எடுக்க வைக்கும் தமிழ்நாடுனா, நான் போய் பிச்சை எடுக்கல.
ம்.
உதாரணத்துக்கு, தமிழ்நாட்டுல இன்னைக்கு காலகட்டத்தில சொந்த வீடு யார்ட்ட அளவுக்கு அதிகமா இருக்கும் அப்படின்னு கேட்டா, தமிழரே இல்லாதவர்கள்ட்ட தான் அளவுக்கு அதிகமா இருக்கும்.
ம். தமிழ்நாடு தமிழரே அல்லாதவங்க தானே தமிழ்நாட்ட ஆண்டுகிட்டே இருக்காங்க.
சொந்த வீடு. இல்ல, நம்ம அதுதான் உங்களுக்கு நான் சொல்ல வரேன். உதாரணத்துக்கு, இன்னைக்கு ஒரு சொந்த வீடு இல்லாதவங்க, அதாவது வாடகை வீட்ல அதிகம் வசிப்பவர்கள் யாருன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இங்கேயே வாழ்ந்துகிட்டு இருக்க தமிழர்கள் தான் வாடகை வீட்ல அதிகம் வசிக்கிறாங்க.
ம். ஓ!
இது உண்ம.
இது எத்தன பேருக்கு தெரியும்?
இது அதுதான் இளைஞர்கள் வந்து யோசிக்கணும்.
ம்.
புதுசா ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கிறாரு.
ம்.
புதுசா கொள்கைன்னு என்னன்னே எனக்கு தெரியாது. நான் அவரு பின்னாடி நான் போலாமா?
ம்.
என்னுடைய நோக்கம்? இவர் எனக்கு என்ன சொல்ல வராரு? அதாவது இப்ப ச- அந்த இந்த க கரூர் கலவரம் வந்து நான் கண்டிப்பா நான் பேசணுங்க.
ம்.
எனக்கு என் மேல வழக்கு போட்டாலும் பரவாயில்லங்க. என்னைய இவங்க திட்டினாலும் பரவாயில்லங்க. ஒரு ஆதங்கங்க.
இது வந்து இளைஞர்களுக்கான, மாணவர்களுக்கான சேனல். இது அரசியல் சேனல் கிடையாது.
இல் இல்ல நான்
ஆனா இரஸ் இளைஞர்களுக்கு நீங்க அரசியல் சொல்லிக் குடுக்கலாம். பேசுங்க.
இளைஞருக்கு வந்து நான் கண்டிப்பா அரசியல் சொல்லிக் குடுக்கணும். நான் தான் சொன்னேன்ல.
ம்.
ஏன்னா வருங்காலங்க. இப்ப நான் இருக்கேன்.
ம்.
இப்ப என்னைய நம் என்னைய நம்பி என் ரெண்டு குழந்தைங்க இருக்குங்க. இப்ப நான் அந்த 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 நடிகர் வந்து இப்ப கரூருக்கு போனாரு. ஒருத்தர் வந்து ரெண்டு வயசு வந்து குழந்தைய விட்டுட்டாரு. அந்த குழந்தை இறந்து போச்சு. கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ஈ- ஒரு இரக்கமோ, அந்த ஃபீலிங்கோ எதுவுமே இல்லங்க. ஒரு வருத்தம் எதுவுமே இல்லங்க. அவர் அரசியல் தெரிஞ்சிருந்தார்னா, அந்த தகப்பன் அரசியல் தெரிஞ்சிருந்தார்னா, அந்த குழந்தைய தவிக்க விட்டுருப்பாரா? தவிக்க விட்டுருக்க மாட்டாரு. இன்னைக்கு இன்னைக்கு நெறைய பேர் அதாவது தமிழ்நாட்டுல தமிழ வச்சு தான் அரசியல் பண்றாங்களே தவிர, தமிழுக்குன்னு ஒரு அரசியல் கிடையாது.
ம்.
இது உண்ம.
உண்மதான்.
தமிழ வச்சு தான் இங்க அரசியல் பண்றாங்களே தவிர, தமிழுக்குன்னு ஒரு அரசியல் கிடையாது. ஆந்திரா மாநிலத்தில நீங்க பத்தாம் வகுப்பு எங்க முடிச்சிருக்கீங்க? அதாவது எந்த மாவட்டத்தில நீங்க முடிச்சிருக்கீங்களோ, அந்த மாவட்டத்த தான் உங்களுக்கு வேலையே குடுப்பாங்க.
ஓ!
இங்க அப்படி கிடையாது.
ம்.
இ- இது ஒரு குளறுபடிங்க அது. ஒரு குளறுபடியான ஒரு மாநிலம் அது.
ம்.
நான் தவறு சொல்லல. இது உண்ம. நெறைய பேர் சிந்திக்கணும். சிந்திக்கிறதே இல்ல. இப்ப உதாரணத்துக்கு, நான் இப்ப நான் சினிமாவே வரேனே, யாரும் தப்பாலாம் நினை நினைக்காதீங்க. நான் சினிமாவுக்கே வரேன். ரஜினிகாந்த் ரஜினிகாந்த நெறைய பேரு சொல்லுவாங்க. ரஜினிகாந்த் வந்து தமிழரே இல்லாதவங்க. ஓகே. நான் ஏத்துக்கிறேன். சொல்றவங்க எல்லாரும் தமிழரா?